ஹாய் ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நார்த்து ஃபேஸிங் பார்த்தது போல் இருக்கிற ஒரு 2 BHK duplex house, ஒரு கம்மி பட்ஜெட்டில் இருக்கிற வீடு பார்க்க வந்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு வில்லா இருக்குது. ஸோ ரெண்டுமே உங்களுக்கு சேம் அளவு மாடலில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன வித்தியாசம் மட்டும் இருக்கும். ஸோ கார் பார்க்கிங்கில் இந்த வீட்டுக்கு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. பக்கத்து வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள ஹாலுக்குள்ளே காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஒரு சேஞ்ச் மட்டும் தான் இருக்கும். மற்றபடி ரெண்டுமே உங்களுக்கு சேம் அளவு சேம் மாடல் தான். இப்போ நம்ம வீட்டுடைய லிவிங் ஹாலில் இருக்கோம். ஸோ நல்ல ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ஹால். 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1200 square feet build up பண்ணியிருக்காங்க. ஸோ 600இல் நல்ல ஒரு ஸ்பேசஸ் தான் லிவிங் ஹால். செப்பரேட்டாக டைனிங் ஹால் இருக்குது. கிச்சன் பார்த்தீங்கன்னா அக்னிமூலையில் நல்ல ஸ்பேசஸான கிச்சன். பேக் சைடில் 2 ஃபீட் செட் பேக் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வெளிச்சமாகவே இருக்குது. இன்னும் லைட்லாம் இல்லாமல் எந்த வித ஒர்க்கும் இல்லாமல் நல்லா வெளிச்சமாக இருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருவாங்க. ஹேண்ட்லிங் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செமி ஃபர்னிஷ்ட் ஹவுஸ் தான். உங்களுக்கு இன்டீரியர் பண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கு இன்டீரியரில் வேணாம், அப்படியே பிளெயினாக வேணாலும் இந்த ஸ்டேஜில் வந்து கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற போல் கொடுத்துருவாங்க. ஸோ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. இப்போது இன்னும் ஒரு ஒன் மந்த்துக்கு கொடுத்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் பொறுத்தவரை ரெண்டு பெட்ரூம், ரெண்டுமே நல்லா மாசாக நச்சுன்னு இருக்குது. நல்ல பெரிய சைஸ் தான். ரெண்டுத்துக்குமே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. மொத்தம் ரெண்டு பெட்ரூம் மூணு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் வாஸ்து பிரகாரம் அமைச்சிருக்காங்க. இந்த பெட்ரூம் ஃப்ரண்ட் சைட் பால்கனி இருக்குது. ஸோ இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 65 லேக்ஸ் வரும். ப்ரைஸ் வந்து ஒரு 1 ஆர் 2 லேக்ஸ் கம்மி பண்ணி தருவாங்க, நெகோஷியபிள் தான். ஸோ ஒரு நல்ல சூப்பரான ரெசிடென்ஷியல் லொக்கேஷனில் நம்ம கோவூர் அனகாபுத்தூருக்குலாம் பக்கத்தில் தரப்பாக்கம் அப்படின்ற லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ உடனே வந்தீங்கன்னா ரெண்டுத்துல எதனா ஒரு வீடை புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாகவே இருக்குது. கம்ப்ளீட் பண்ணிட்டா சூப்பராக இருக்கும். வேணுன்ற கால் பண்ணுங்கள். Thank you.